ஓட்டிடு ஓட்டிடு ஓட்டிடு. அதான்.
அரோரா, என்ன ஆரப்படலா?
ஹாய் மக்களே, வணக்கம். நேத்திக்கு நைட்டு ஒரு டாஸ்க் ஒன்று நடந்துச்சு. அதாவது ஒரு சாங் லிரிக்ஸ் அதோட நடுவில் உள்ளதை போடுவாங்க.
சார்,
அதை வந்து இவங்க என்ன பாட்டு அங்கே நிறைய பொருள் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து என்ன பால்காரன்னா பால் கேன் அங்கே வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய திங்ஸ் வச்சுருக்காங்க. அது எந்த பாட்டுன்னு சொல்லி கண்டுபிடிச்சி ஃபஸ்ட்டு போய் எடுக்கிறவங்களுக்கு அந்த மார்க் அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டாஸ்க் நடந்துட்டு இருந்துச்சு. அதில் வந்து சைக்கிள் இருந்துச்சு. அந்த சைக்கிள் அரோராவும் கமருத்தீனும் அதை ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அரோராவை பார்த்து என்ன அறப்படலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. ஆனால் இதுவே கமருதீன் ஓட்டும்போது என்ன சொன்னார் தெரியும்?
Behave yourself. Get out.
இதை கமருதீன் எதிர்பார்த்துருக்க மாட்டாப்புல. கமருதீனை பிக் பாஸ் காண்டாயி திட்டிட்டாரு. Behave yourself, get out அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வரைக்கும் நம்ம இது மாதிரி வார்த்தையை நம்ம கேட்டதே கிடையாது. இது வரைக்கும் பிக் பாஸில் இது மாதிரி சொன்னதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம கேட்குறோம். கமருதீனுக்கு இது தேவையா? மக்களை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.